உபவாசம் போடுறது எதுக்காக இருக்கணும் அப்படின்னா, பிசாசை துரத்துறதுக்காக அல்ல, தேவனோடு உள்ள உறவுல நிலைப்பதற்கு ஏதுவாய் மாறும்போது இந்த பிசாசை துரத்துறது எனக்கு மேட்ரே இல்லாம போயிடும். புரியும்படி சொல்றேன். ஆமான் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை. ஓகே, ஆமான் பிரச்சனை. ஆமான் வந்து ராஜா கிட்ட தந்திரமா பேசி ராஜா கையில இருக்கிற முத்திர மோதிரத்தை வாங்கி யூதருக்கு விரோதமா நாளுன்னு குறிச்சிட்டான். யாராலையும் முத்திர மோதிரம் போட்டாச்சு, யாராலையும் மாற்ற முடியல. மொர்தெகாய் வந்து ரெட்டுடுத்தி கொண்டு ஃபாஸ்டிங்ல இருக்கிறார், அப்படி இருக்கிறார். எஸ்தர் சொல்லி சொல்லி பார்க்கறாங்க, கேட்க மாட்டேன். நாங்க உடனே எஸ்தர் சொல்றாங்க, நம்ம ஒரு த்ரீ டேஸ் ஃபாஸ்டிங் போடுவோம். எதுக்காக அந்த ஃபாஸ்டிங்? அந்த ஃபாஸ்டிங் எதுக்காக தெரியுமா? ஆமான் என்கிற சக்தியை வீழ்த்துவதற்காக போட்டாங்க. எஸ்தருக்கு யாருக்கிட்ட போனோம்? ராஜா கிட்ட போனோம். இதுக்கு தான் ஃபாஸ்டிங். ராஜா கிட்ட போகிறது வரைக்கும் ஆமான் வந்து ஒரு பெரிய மேட்ரு. ராஜா கிட்ட போனதுக்கு அப்புறம் ஆமான் வந்து மேட்ரே இல்லை. ஆமான் என்கிற ஒரு பெரிய பர்வதம் இருக்கு. எஸ்தர் சொல்றாங்க, நம்ம ஃபாஸ்டிங் இருப்போம். எதுக்கு? எனக்கு ராஜா கிட்ட போகணும், எனக்கு ராஜா கிட்ட போகணும், கிட்ட போகணும். சி, ராஜா கிட்ட எஸ்தர் நெருங்கினதுக்கு அப்புறம் ஆமான் மேட்டர் ரெண்டே ரெண்டாவது விருந்துல தூக்கிட்டாங்க. எப்படி விஷம் வச்சா ராஜாவை இவனால என் தொல்லை போ, முடிஞ்சு, கதை முடிஞ்சு. ஆண்டவர்கிட்ட நம்ம நமக்கு இப்போ எது நமக்கு ஒரு பெரிய மேட்டரா இருக்கு? நமக்கு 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 முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை என்ன? நேற்று இரவு சில தம்பிங்க கூட சேர்ந்து ஜெபத்துல இருக்கும்போது ஆண்டவர் இந்த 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 வார்த்தையை தான் ஆண்டவர் வந்து அப்படியே நினைவுல கொண்டு வந்தார். சி, என்ன இல்லாமல் ஆமான் மேட்ரு எவ்வளவு பெரிய மேட்ரு தெரியுமா? அது ஒரு பெரிய இன்டர்நேஷனல் பிரச்சனை. யூதர் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லா இடத்துக்கும் போயிட்டு, ஆனா ஒரு ஒரு அப்ப அப்போ இந்த பிரச்சனை சால்வ் ஆகணும்னா ஃபாஸ்டிங் போடுவோம். எதுக்கு ஃபாஸ்டிங்? ஆண்டவர் இப்பொழுது ஆமானை நோ, எனக்கு ராஜா கிட்ட நெருங்கணும். நான் நெருங்கிட்டேன்னு வைங்களேன், மொர்தெகாய் இந்த மேட்டர்லாம் ஒரு மேட்ரே கிடையாது.